55 தேசத்து ராஜாக்கள் அண்ணா அரக்கனின் கொடை நிழலில் வாழ்வதை விட கடும்புலி வாழும் கானகம் எனக்கு மேலாக தெரிகின்றது.
அந்த மன்னாதி மன்னர்கள் என்ன சாரி மன்னாதி மன்னர்களே, இது கொலை.
ஐயா, இதை தவிர ஒரு வழியே இல்லை.
நாம் எத்தனை பேர் இருக்கிறோம்?
55 பேர் இருக்கிறோம்.
அந்த அரசரோ அவனை எதிர்த்து நாட்டில் போர் புரிய வேண்டும்.
ஒத்தைக்கு தான் இருக்கான். வெற்றி கண்டால் தோல்வி கண்டால்
நாட்டை ஆளலாம், நாட்டிலே சென்று உயிரை மாய்த்துக் கொள்ளலாம்.
அப்படி என்று 55 தேசத்து ராஜாக்களும் படையெடுத்து எப்படி வருகிறார்கள்?
ஆமா, எப்படி அம்மா?
படைதான் எடுத்ததொரு நாளை நாளை பயந்த இருந்தவன்
அயிலே அயிலே தவன் ஏது சொல்வான்?
அங்கு படைதான் எடுத்ததோ நாளே அந்த நாளே பயந்த கிருந்தவன்
அயிலே அழகிலே அவன் ஏது சொல்வான்?
வல்லேகரி பரிகாலால் காலால் வணக்க போசைய
இல்லை அதில்லை செய்ய படையும் இல்லை
இல்லை படையென
இல்லை என்று என்று தானே வல்லரகள்
இல்லை இருந்து நினைத்தான்.
அங்கு இல்லை படையன
இல்லை என்று என்று
எனக்கில்லை இருந்து நினைத்தானே.
தானே வல்லரகள்.
இந்த விதமாகவே அந்த 55 தேசத்து ராஜாக்களும் அரக்கனுடைய கோட்டையில் கழுகு போல் வந்து சூழ்ந்தார்கள்.
ஆமா, மன்னாதி மன்னர்கள் நான்கு புற கோட்டை வந்து முற்றுகிடுகின்றார்கள்.
பார்த்தான் வல்லரக்கன்.
ஆமா ஆமா
ஆமா, இங்க இவ்வளவு பேர் வந்திருக்காங்களே, இவங்க எல்லாம் எதுக்கு வந்திருக்காங்க?
ஆமா மன்னா, நம்மோடு போர்களை தொடுத்து சண்டைக்காக வந்திருக்கிறார்கள்.
என்ன திங்கள் சந்தைக்கு வந்தாங்களா, வெள்ளி சந்தைக்கு வந்தாங்களா, இல்லைன்னா அந்த சந்தைக்கு வந்தாங்களா?
ஓ மானங்கிட்டவர் சந்தைக்கு வரலையா, படையெடுத்து வந்திருக்கிறார்கள்.
ஐயா, பிறகு ஐயோ அதுக்கு வந்திருக்காங்க.
அதே தானே
அப்படி என்று
சரிதான்.
சரிதான்.
அரண்மனை வாசல் கதவுகளை அடைத்தார்.
அம்மா
ஆண்டவராய ஈசனை மனதிலே நினைத்தார்.
எப்படி
குகதீஸ்வரா, இவர்களோடு நான் போர் செய்ய வேண்டுமே.
ஐயோ,
ஆனா என்னிடத்திலே அண்ணன் இல்லை, தம்பி இல்லை, தம்பி இல்லை, இல்லை, ஆதரிப்பார் ஒருவர் இல்லை, ஒருவர் இல்லை.
ஆனால் சரி,
ஐயா, ஆதரிப்பார் ஒருவர் இல்லை, ஒருவர் இல்லை.
அண்ணன் இல்லை தம்பி இல்லை, தம்பி இல்லை, அண்ணன் இல்லை தம்பி இல்லை, தம்பி இல்லை, ஆதரிப்பார் ஒருவர் இல்லை, ஒருவர் இறைவா ஆதரிப்பார் ஒருவர் ஒருவர் இல்லை.
தம்பி இல்லை, தம்பி இல்லை, ஒருவர் இல்லை, ஒருவர் இல்லை.
தாயும் இல்லை, தகப்பன் இல்லை, தகப்பன் இல்லை, தாயும் இல்லை, தகப்பன் இல்லை, தகப்பன் இல்லை, தற்காப்பார் ஒருவர் இல்லை, ஒருவர் இல்லை அம்மா, தற்காப்பார் ஒருவர் இல்லை, ஒருவர் இல்லை. உதவி படை போவதற்கு போவதற்கு ஒருவரையும் காணவில்லை, காணவில்லை அம்மா, ஒருவரையும் காணவில்லை, காணவில்லை.
உதவிப்படை போவதற்கு
போவதற்கு,
உதவிப்படை போவதற்கு
போவதற்கு
ஒருவரையும் காணவில்லை
காணவில்லை,
இறைவா, ஒருவரையும்
காணவில்லை, காணவில்லை.
சொந்தமில்லை ஒருவரில்லை, ஒருவர் இல்லை, சொந்தமென்று ஒருவர் இல்லை, ஒருவர் இல்லை எனக்கு சொல்லி அழ யாரும் இல்லை, யாரும் இல்லை அம்மா, சொல்லி அழ யாரும் இல்லை, யாரும் இல்லை. அண்ணன் இல்லை, தம்பி இல்லை, என்னை ஆதரிக்க யாருமே இல்லை பகவானே.
உற்றாரில்லை பெற்றாரில்லை ஒரு முறையார் யாரும் இல்லை இறைவா என்று
அந்த அரண்மனையை சுற்றி வந்தான் பாருங்கள்.
ஆமா,
அவனுடைய கண்களுக்கு ஒரு சுரங்கப்பாதையாக தெரிகின்றது.
அந்த காலத்து மன்னர்கள் தனக்கு வரும் ஆபத்தினை கருதி தாலி கட்டிய மனைவிக்கு வர சொல்லாமல் வெட்டி வைத்த பாதை, அதனை சுரங்க பாதை என்று சொல்வார்கள்.
மன்னர்கள் கருதி பாதை சுரங்கப்பாதை வழியாக இங்கு எப்படி வருகிறான் என்று பாருங்கள்.
எப்படி வருகிறார்கள்?
அண்ணங்கரையதொரு வனமதிரி
வனமதிலே வனமதிலே
நல்ல மனமதியில
யாரும் அறியாமல் போய் சேர்ந்தா
போய் சேர்ந்தார், போய் சேர்ந்தால்
அம்மாண்டங்கரை வனமதியிலே வனமதியிலே
ஏ வனமதிலே வனமதிலே மதிலே
நல்ல வனமதி அவன் யாரும் அறியாமல் போய் போய்
போய் சேர்ந்தான் போய் சேர்ந்தான்.
ராணி சந்தோஷம் உலகலத்துடன் வந்தனமே என்று பார்க்கிறேன்.
மிக பெருகி அந்த வல்லரங்கில் அம்மா ராஜாக்களை ஒரு கையனவே
ஒரு வந்தனமே வென்ற ராஜாக்கள்
ராஜாக்களை ராஜாக்களை
நமை வந்த ராஜாக்களை
பார்க்கிறேன். ஒரு கையனவி கையனவி
கையனவே கையனவே போட் போட் இந்தா இந்தா
இந்தா இந்தா.
அசத்து
போடு.
எடுத்து போடு ராசா
இந்த விதமாகவே காகம் கூட கண்டறியாத வெள்ளப்படி என்று சொல்லக்கூடிய வனத்திலே வருகிறார்.
அம்மா அந்த வனமதில் வந்து சேர்ந்த வல்லரக்கன்
ஆண்டவனாகிய சிவபெருமான் நினைத்து தவமானது செய்ய வேண்டும் என்று எப்படி தவமானது செய்கிறான் பாருங்கள்.
அம்மா எப்படியா
ஆடை மாற்றி அணிகள் மாற்றி அணிகள் மாற்றி
அம்மாடிகள்
அணிந்த பணி வகை முழுதோ மாற்றி
ஆடை மாற்றி அணிகள் மாற்றி அணிகள் நல்ல அணிகள் அணிந்த பணி வகை முழுதும்
படை நீக்கி வரிசை நீக்கி வனத்தை நோக்கி மனதில் தாக்கி அட்டே கோணா கொண்டோ வெட்டி கொண்டோ
வெட்டி
ஒரு குண்டோ
வெட்டி
அதிலே கம்ப தடி நீரேட்டி
தடி நிறுத்தி அசத்து
அழகாகவே ஆடை தெரித்திருந்த இடுப்பிலே மர உரிகளை எடுத்தணிகிறார்.
அம்மா வாசனை திரவியங்கள் தெளித்திருந்த தேகத்திலே என்ன விளையாத திருநீட்டு தங்கையமெல்லாம் பூசுகிறார்.
தேகத்திலே இப்படி ஆண்டவனாகிய ஈசனாகிய சிவபெருமானை இணைத்து,
ஆதிகரைக்கின்ற பகவானை நினைத்து
அதாவது சிவபெருமானை இணைத்து 12 வருஷமா தவம் செய்து வருகிறார்.
அடேங்கப்பா,
தவத்தின் பெருமை கைலாச மாமலையிலே தெரிகின்றது.
அந்த கைலாசமலை எப்படி மாறுகிறது?
அங்கே பகவானும் பராசக்தியும் பொழுது போக வேண்டும் என்று சொக்கட்ட நாடி கொண்டிருக்கிறார்கள்.
சரி, பகவானுக்கு என்ன சின்னம், பார்வதிக்கு என்ன சின்னம்?
பகவானுக்கோ யானை சின்னம், பராசக்திக்கோ குதிரை சின்னம்,
விளையாட்டு என்று சொன்னால் வெற்றியும் தோல்வியும் இருக்கும் என்று சொல்வார்.
வீரனுக்கு ஜகஜம்.
யாருக்கு வெற்றி, யாருக்கு யார் தோல்வி?
இப்படி ஒரு கேனத்தனமான கேள்வி கேப்பியா நீ?
சொல்லுங்க பாப்போம்.
வெற்றினாலே சிவனுக்கு தானே, கீழே விழுந்துறாத.
சான் பிள்ளையா இருந்தாலும் ஆம்பளை.
தோல்வி மேல் தோல்விகள் நம்மை ஆதிபராசக்தி நினைக்கிறாள்.
அவன் என்ன நினைக்கிறாள்?
வெற்றி கொண்ட பகவானை தோல்விக்குள் ஆக்க வேண்டும் என்று ஆதிபராசக்தி மனதிலே எண்ணம் கொண்டிருக்கு.
சரி
அரக்கன் செய்த தவம் கைலாச மாமலையை அக்கினி சோலையாக வீசுகிறது.
சரி,
அங்கே பகவானும் பராசக்தியும் பொழுது போக வேண்டும் சொக்கட்ட நாடிட்டு இருந்தாங்க பத்தியா?
ஆமா, மௌனமாக வந்தார் ஆண்டவன் சிவன்.
எததான் நல்ல வேலை நினைத்த சக்தி ஏற குதிரை யானை மேல ஒத்தாட்டி கைய கொட்டி கலகலேன்னு சிரிச்சா.
அந்த சக்தி பார்வதி கைகொட்டி கடவுள் சிரிக்கின்றாயே, காரணம் என்னம்மா காரணம்?
என்ன இது தெரியவில்லையா உங்களுக்கு? இந்த ஆட்டத்தில் நான் வெற்றி பெற்று விட்டேன், தாங்கள் தோல்வியை கண்டு விட்டீர்கள்.
ஓ, உன்னை சொல்லி குற்றமில்லை பார்வதி, உன்னை சொல்லி குற்றம்.
ஏன் பகவானே?
அந்த நிறை காரகத்தில் இந்த ஆடு மாடுகள் வைத்து வரக்கூடிய மடையன் மாடு வைத்தான் உமக்கும் மாய விலைகள் இருக்கத்தான் செய்வது.
மடையல் இல்லை, நான் ஆடுமே தான் தங்கச்சி. இருந்தாலும் சுவாமி
பார்வதி, குதிரை சின்னத்தை எடுத்து யானை சின்னத்தை வந்து வெட்டுக்கு வைத்தாயே.
வேளையில்
இந்த இறைவன் ஈசனினுடைய ஞாபகம் எங்கிருந்து தெரியுமா?
விளையாட்டு இங்க நடக்கு, நினைப்பெல்லாம் எங்கேயா இருக்கு?
கள்ளப்படை என்று சொல்லக்கூடிய வனமதில் வல்லரக்கனானவன் என்னை நினைத்த ஆண்டுகள் 12 பாரத வழி செய்து வருகிறார்.
சரி சரி.
அன்னவனுடைய தவ